நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது மாவட்ட நீதிமன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க சென்ற வருடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்களே ஒரு ஒன் வீக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிட்டன் எக்ஸாம் வச்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் கீ வெளியிட்டிருந்தாங்க. சரிங்களா? இனி அடுத்து வரப்போகிறது வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு ப்ராசஸிங்க்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு மற்றும் கட் ஆஃப் மார்க் வந்து வெளியிடுவாங்க. இது கொஞ்சம் டிலே ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இந்த டிலே ஆகிறதுக்கான முக்கிய காரணம் அப்படின்னா அதிக அளவு போட்டியாளர், கூடுதலான போட்டியாளர். ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா போட்டியாளருடைய எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து இந்த முறையும் வந்து அதிகமான நபர் ஒரு ஒரு போஸ்டிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆயிரக்கணக்கான பேர் போட்டியிடுறாங்க. அப்படிங்கிறனால இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துல்லியமாகவும் கவனமாகவும் இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவுசெய்து யாரையாவது நம்பி நீங்கள் காசு கட்டி ஏமாந்துடாதீங்க. ஏதாவது குறுக்கு வழியில் யூஸ் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கிடலாம் அப்படிங்கிற கோர்ட்டு வேலையை பொறுத்தவரை அந்த மாதிரி மனநிலை இருந்ததுன்னா தயவுசெய்து அதை ஓரங்கட்டிடுங்க. கண்டிப்பாக குறுக்கு வழியில் இந்த வேலையை வந்து வாங்க முடியாது. அதனால் கவனமாக இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மெரிட் இருந்தால் மட்டும்தான். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கட் ஆஃப் மார்க் ரொம்ப லோயஸ்ட் மார்க்கில் எடுத்திருப்பீங்க, ஒரு நூற்றுக்கு ஐம்பது மார்க் எடுத்துகிட்டு எந்த ஒரு ப்ரியாரிட்டியும் இல்லாமல் இருந்துக்கிறீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த ஃபேக் சேனல் சொல்கிறத கட் ஆஃப் அறுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத நம்பிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காதிங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அடுத்து வரப்போகிற எக்ஸாமுக்கு இப்போயே உட்காந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. சரிங்களா? கையில் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கும் இந்த வேலை கிடச்சிரும் அப்படின்ட்டு பகல் கனவு காண வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது பணியிடங் பணியிடங்களோடு கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் அதிகரிக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த பணியிடங்களோடு கூடுதல் பணியிடம் சேர்ப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக உள்ளது. இப்போ பல்வேறு மாவட்ட நீதிமன்றங்களை பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் வந்து கொடுத்துட்டு அது போக மீதி எஞ்சிய வேக்கன்சியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஆட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது. அப்போ அந்த மாதிரி சில மாவட்டங்களில் மசால்ச்சி இந்த மாதிரி போஸ்டிங்கெல்லாம் அடிஷ்னலாக உங்களுக்கு சேர்ப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி வருது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கட் ஆஃப் மார்க் வந்து குறைய வாய்ப்பு உண்டு. இது எல்லா மாவட்டத்துக்கும் கிடையாது. சில மாவட்டங்களில் மசால்சி போஸ்டிங் இல்லாமல் கூட இருக்கலாம். ஏன்னா ப்ரொமோஷன் போட்டது போக இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் பல்வேறு மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து மசால்சி sweeper போஸ்டிங்கில் இருந்து பார்த்திங்க அப்படின்னா ஓஏக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த வேக்கன்சி காலியாகும் போது கண்டிப்பாக அதில் வெயிட்டிங் லிஸ்ட்டாக வந்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து அடுத்ததுக்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் அந்த மாவட்டங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கட் ஆஃப் மார்க் வந்து கொஞ்சம் ஜென்ரலாக வந்து குறைவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டை வந்து ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். அதில் சொதப்பிட்டீங்க அப்படின்னா அந்த வேலைவாய்ப்பு உங்களை விட்டு நழுவி போயிடும். அதனால் இந்த ப்ராக்டிக்கல் தான் உங்களுக்கு மெயினான இடம். இந்த ப்ராக்டிக்கல் வந்து நீங்கள் கொஞ்சம் சொதப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை விட்டு இதாயிரும். அதே மாதிரி junior bailiff, senior bailiff பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வந்து ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். நீங்கள் அதில் ஏதாவது சொதப்பிட்டீங்கன்னா அந்த வேலைவாய்ப்பு அவ்வளோதான், அதோட முடிஞ்சிடும். அதனால் ரொம்ப கவனமாக அக்கறையோட ஃபேக் சேனல் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காமல் எந்தெந்த சேனல்லாம் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் இந்த ரிசல்ட் வந்து கட் ஆஃப் மார்க் இது எல்லாம் போட்டுருவாங்க. கூடிய விரைவில் இன்னும் ஓ இரண்டு மாதங்களுக்குள்ளே உங்களுக்கு இந்த ப்ராசஸிங் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த.